ஐந்தாம் மாதத்தில் எஸ்றா எருசலேமுக்கு வந்தான். அது ராஜா அர்தசஷ்டாவின் 7வது வருஷத்தின் ஆட்சியாக இருந்தது. முதலாம் மாதம் முதல் தேதியிலே அவன் பாபிலோனிலிருந்து பயணமாக புறப்பட்டு ஐந்தாம் மாதம் முதல் தேதியிலே தன் தேவனுடைய தயவுள்ள கரம் தன்மேல் இருந்ததால் எருசலேமுக்கு வந்தான். யெகோவாவுடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான். யெகோவாவுடைய கற்பனைகளின் வார்த்தைகளிலும் அவர் இஸ்ரவேலுக்கு கொடுத்த கட்டளைகளிலும் படித்துத் தேறின வேதபாரகனாகிய எஸ்றா என்னும் ஆசாரியனுக்கு ராஜாவாகிய அர்தசஷ்டா கொடுத்த கடிதத்தின் நகலாவது: நீ உன் கையிலிருக்கிற உன் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின்படி யூதாவையும் எருசலேமையும் விசாரித்து நடத்த ராஜாவினாலும் அவருடைய 7 மந்திரிகளாலும் அனுப்பப்படுகிறாய்.
எங்கள் பிதாக்களின் நாட்கள் முதல் இந்நாள் வரை நாங்கள் பெரிய குற்றத்திற்கு உள்ளாயிருக்கிறோம். எங்கள் அக்கிரமங்களினாலே நாங்களும் எங்கள் ராஜாக்களும் எங்கள் ஆசாரியர்களும் இந்நாளில் இருக்கிறது போல அந்நிய தேச ராஜாக்களின் கையிலே பட்டயத்திற்கும் சிறையிருப்புக்கும் கொள்ளைக்கும் வெட்கத்திற்கும் ஒப்புக் கொடுக்கப்பட்டோம். இஸ்ரவேலின் தேவனாகிய யெகோவாவே, நீர் நீதியுள்ளவர். ஆகையால் இந்நாளில் இருக்கிறது போல நாங்கள் தப்பி மீந்திருக்கிறோம். இதோ நாங்கள் உமக்கு முன்பாக குற்றத்திற்குள்ளானவர்கள். இதன் காரணமாக நாங்கள் உமக்கு முன்பாக நிற்கத்தக்கவர்கள் அல்ல என்று விண்ணப்பம் செய்தேன்.
மக்கள் எல்லோரும் தண்ணீர் வாசலுக்கு முன்பாக இருந்த திறந்த வெளியிலே ஒருமனப்பட்டு கூடி யெகோவா இஸ்ரவேலுக்கு கற்பித்த மோசேயின் நியாயப்பிரமாண புத்தகத்தை கொண்டு வர வேண்டும் என்று வேத பாரகனாகிய எஸ்றாவுக்கு சொன்னார்கள். அப்படியே 7ஆம் மாதம் முதல் தேதியில் ஆசாரியனாகிய எஸ்றா நியாயப்பிரமாணத்தை ஆண்களும் பெண்களும் கேட்டறிந்து கொள்ளக்கூடிய அனைவருமாகிய சபைக்கு முன்பாக கொண்டு வந்து எஸ்றா எல்லா மக்களுக்கும் உயர நின்று எல்லா மக்களும் காண புத்தகத்தை திறந்தான். அவன் அதை திறந்தபோது மக்கள் எல்லோரும் எழுந்து நின்றார்கள்.
בראשית ברא אלוהים את השמיים ואת הארץ.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார்.
והארץ הייתה תוהו ובוהו, וחושך על פני תהום.
பூமியானது ஒழுங்கற்றதாகவும் வெறுமையாகவும் இருந்தது.
ורוח אלוהים מרחפת על פני המים.
ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் தண்ணீரின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார்.
ויאמר אלוהים, יהי אור,
தேவன் வெளிச்சம் உண்டாகட்டும் என்றார்.
ויהי אור.
வெளிச்சம் உண்டானது.
ויאמר אלוהים, נעשה אדם בצלמנו, כדמותנו.
பின்பு தேவன், நமது சாயலாகவும் நமது தோற்றத்தின்படியேயும் மனிதனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் உயிரினங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் அனைத்து பிராணிகளையும் ஆண்டு கொள்ளட்டும் என்றார்.
וירדו בדגת הים, ובעוף השמיים, ובבהמה, ובכל הארץ ובכל הרמש הרומס על הארץ.
நிலத்தினுடைய அனைத்து செடிகளும் பூமியின் மேல் இன்னும் உண்டாகவில்லை.
וכל שיח השדה טרם יהיה בארץ, וכל עשב השדה טרם יצמח.
நிலத்தினுடைய அனைத்து தாவரங்களும் இன்னும் முளைக்கவில்லை.
כי לא המטיר אדוני אלוהים על הארץ, ואדם
ஏனென்றால் தேவனாகிய யெகோவா பூமியின் மேல் இன்னும் மழையை பெய்ய செய்யவில்லை. நிலத்தை பண்படுத்த மனிதனும் இல்லை.
אין לעבוד את האדמה.
தேவனாகிய யெகோவா மனிதனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி உயிரடைய செய்யும் சுவாசத்தை அவனுடைய மூக்கின் துவாரத்திலே ஊதினார்.
ויצר אדוני אלוהים את האדם, עפר מן האדמה. ויפח באפיו נשמת חיים, ויהי האדם
மனிதன் உயிருள்ள ஆத்துமாவானான்.
לנפש חיה.
தேவனாகிய யெகோவா கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உண்டாக்கின மனிதனை அதிலே வைத்தார். தேவனாகிய யெகோவா பார்வைக்கு அழகும் சாப்பிடுவதற்கு ஏற்ற அனைத்து வித மரங்களையும் தோட்டத்தின் நடுவிலே வாழ்வளிக்கும் மரத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க ஆற்றலை கொடுக்கும் மரத்தையும் பூமியிலிருந்து முளைக்க செய்தார். தேவனாகிய யெகோவா மனிதனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள அனைத்து மரங்களையும் பழங்களையும் தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் பழத்தை சாப்பிட வேண்டாம். அதை நீ சாப்பிடும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். பின்பு தேவனாகிய யெகோவா, மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். தேவனாகிய யெகோவா படைத்த அனைத்து காட்டு உயிரினங்களை விட பாம்பானது தந்திரமுள்ளதாக இருந்தது. அது பெண்ணை நோக்கி, நீங்கள் தோட்டத்திலுள்ள அனைத்து மரங்களின் பழங்களையும் சாப்பிடக்கூடாது என்று தேவன் சொன்னாரா என்றது. அப்பொழுது பாம்பு பெண்ணை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை. நீங்கள் இதை சாப்பிடும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது.
அப்பொழுது அந்த பெண் அந்த மரத்தின் பழம் சாப்பிடுவதற்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு ஆசைப்படத்தக்க பழமுமாக இருக்கிறது என்று கண்டு அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டு தன் கணவனுக்கும் கொடுத்தாள். அவனும் சாப்பிட்டான். அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை சேர்த்து தங்களுடைய இடுப்புகளை மறைத்துக் கொண்டார்கள். அப்பொழுது தேவனாகிய யெகோவா பெண்ணை நோக்கி, நீ ஏன் இப்படி செய்தாய் என்றார். அந்த பெண், பாம்பு என்னை ஏமாற்றியது, நான் சாப்பிட்டேன் என்றாள். பின்பு தேவனாகிய யெகோவா, இதோ மனிதன் நன்மை தீமை அறியத்தக்கவனாகி நம்மில் ஒருவரைப் போலானான். இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி வாழ்வளிக்கும் மரத்தின் பழத்தை பறித்து சாப்பிட்டு என்றைக்கும் உயிரோடு இல்லாதபடி செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய யெகோவா அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார்.